Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் லஞ்சுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்துட்டு தேங்காய் பால் ரைஸும் சோயா மசாலாவும் நம்ம செய்ய போகிறோங்க. ரெண்டுமே ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வேலைக்கு போகிறவங்களுக்கு காலையில் டிஃபனும் செஞ்சுட்டு சாப்பாடும் செய்யும் பொழுது கொஞ்சம் லே டைம் ஆகும். அதனால் எப்பயுமே ஒன் பாட் ரைஸ் தான் அதிகமாக செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய தேங்காய் பால் ரைஸும் அது கூட பார்த்திங்கன்னா சோயா மினி சோயா மசாலா வந்து செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தேங்காய் பால் ரைஸும் மினி சோயா மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: மினி சோயா கால் கிலோ, சீரக சம்பா அரிசி கால் கிலோ, பெரிய வெங்காயம் அரை கிலோ, தக்காளி முந்நூறு கிராம், கொத்தமல்லி தூள் ரெண்டு டீஸ்பூன், வரமிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, சோம்பு ஒரு டீஸ்பூன், ஸ்டார் அனீஸ் ரெண்டு, ஜாதிப்பூ ஒன்று, பச்சை மிளகாய் ஆறு, கருவேப்பிலை சிறிதளவு, புதினா சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நூறு கிராம், தேவையான அளவு ஆயில், முந்திரி ஐம்பது கிராம், சீரகம் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, அரை மூடி தேங்காய். ஃபர்ஸ்ட் நம்ம தேங்காய் பால் ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரம் ஊறணுங்கிறது கிடையாது. நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நம்ம தாளிக்கிற டைம் வரைக்கும் ஊறுனா போதும். இப்போ நம்ம அரை மூடி தேங்காயை கட் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் பால் ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தேங்காய் பாலும் எடுத்து வச்சாச்சு. இப்போ சாப்பாடு தாளிச்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். பாத்திரம் சூடானதும் நூறு எம்எல் ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், ஜாதிப்பூ இதை சேர்த்துக்கலாம். அது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி லேசாக வறுபட்டுருச்சு, செவந்து வருது. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி சேர்த்துருக்கேன். அப்போனா ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்தணும். அதாவது தேங்காய் பால் முக்கால் கப்புன்னா தண்ணி முக்கால் கப்பு, ரெண்டும் சேர்த்து ஒன்றரை கப்பு. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி முக்கால் கப்பு, இது கூட தேவையான அளவு உப்பு. தண்ணி நல்லா கொதிச்சு வருது. கழுவி வச்சுருக்கிற அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு விதமாக தண்ணி குடிக்குங்க. பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்படும், புது அரிசியாக இருந்தால் தண்ணி கம்மியாக தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம். பார்த்திங்கன்னா தண்ணியும் அரிசியும் கொஞ்சம் சரியாக இருக்குது. அப்புறம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விடணும். இந்த டைமில் நமக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம மூடி வச்சு சிம்லேயே வேகணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம சோயா கிரேவி பண்ணிக்கலாம். சோயா மசாலா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சோயாவை வந்து வேக வைக்கணும். அதுக்காக நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம சோயாவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சோயாவை அதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா அமுத்தி விட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இதிலே இந்த சுடுதண்ணிலே ஊறணும். சோயா மசாலா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்டார் அனீஸும் ஒரு மராட்டி முக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, சிறிதளவு கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டு டீஸ்பூன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரும், அதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் சீரகத்தூள், இது கூட கொஞ்சம் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்கிற சோயாவை பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் சேர்த்துனா, இப்போ கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி ரெடி. இது ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்காது, ஓரளவுக்கு இந்த மாதிரி பதத்தில் போதும். நம்ம இதில் வந்து தேங்காய் வேணும்னா அரைச்சி விட்டுக்கலாம். இன்னும் கிரேவியை வேணும்னா தேங்காய் அரைச்சி விடலாம். நம்ம சாப்பிட்றது பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சாதத்துக்கு தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதனால் நான் வந்துட்டு இதில் தேங்காய் ஊற்றாமல் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒன் பாட் ரைஸான தேங்காய் பால் ரைஸும் அதுக்கு வந்து சூப்பர் டேஸ்டியான ஒரு கிரேவியும் வந்து பண்ணியிருக்கோங்க. இது வந்து சோயா கிரேவி, மீல் மேக்கர்னு சொல்லுவோம். இது பெருசாக இல்லாமல் சின்ன சின்னதாக இருக்கிறது பண்ணோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியானது, ஹை ப்ரோட்டீன் உள்ளது சோயா வந்து. அதனால் நம்ம காலையில் நேரத்தில் நம்ம வந்து காலையில் டிஃபனும் பண்ணிவிட்டு மதியம் லஞ்ச் பாக்ஸ்க்கு வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய தேங்காய் பால் ரைஸும் சோயா கிரேவியும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.